என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். மேடையிலும் அரங்கிலும் மிகவும் சிறுபான்மையினராகத்தான் என்னை போன்ற கவிதை எழுதாதவர்கள் இருப்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆகவே கவிதையை பற்றி பேசுவதற்கான ஒரு அடிப்படை தகுதி இதன் மூலமாக வந்துவிடுகிறது என்று எனக்கு தோன்றுகிறது. பொதுவாக தமிழ் கவிதையை கடந்த 30 வருடங்களாக கூர்ந்து கவனித்து வருகிறேன். கவிதை எழுதுவதற்கு ஒரு வளர்ச்சி பரிணாம முறை இருக்கிறது. முதல் தொகுதி பெரும்பாலும் ஓரிரு சாத்தியக்கூறுகளுடன் சொத்தையா இல்லையா என்று சொல்ல தெரியாத இடத்துல இருக்கும். நல்ல கவிஞர்கள் இரண்டாவது தொகுதியிலே ஒரு பெரிய பாய்ச்சலை நிகழ்த்துவார். அந்த இரண்டாவது தொகுதி பெரும்பாலும் மிக முக்கியமாக இருக்கும். மூன்றாவது தொகுதியிலிருந்து அந்த இரண்டாவது தொகுதி தான் திருப்பி வரும். ஐந்தாவது தொகுதியில் எந்த கவிதை இருக்கும் என்று ஒரு வெள்ளைத்தாள் கிடைத்தால் நாமே எழுதிவிட முடியும். குமரகுருபரனுடைய முந்தைய தொகுதி ஆச்சரியகரமாக அதில் கணிசமான கவிதைகள் நன்றாக இருந்தன. உள்ளதை சொல்ல போனால் என் வீட்டுக்கு வரக்கூடிய கவிதைகளை மிக ஆர்வம் இன்றி வாசிக்க தொடங்கக்கூடிய அளவிற்கு என்னை கொண்டு சென்று நிறுத்தி இருக்கிறது தமிழ் கவிதை. அப்படித்தான் ஆரம்பித்து ஏதோ ஒரு வரியில தடுக்கி பரவாயில்லையே அப்ப நான் இதுவரை சரியா வாசிக்கல் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே திரும்பி வாசித்த கவிதை தொகுதி அது. அவருடைய இரண்டாவது கவிதை தொகுதி எனக்கு அனுப்பப்படும் போது உறுதியாகவே இது ஒரு பெரிய சர்க்கிளா இருக்கு என்ற எண்ணத்துடன் தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஆனால் ஆச்சரியமாக இந்த தொகுதி முந்தைய தொகுதியை விட மிகச் சிறப்பாக இருக்கிறது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். இதிலிருந்து அவர் அதித்த கவிதைக்கெல்லாம் போவாரா என்று கேட்டால் தமிழில் பொதுவாக அது வாய்ப்புகள் மிக குறைவு. அப்படி செல்லாவிட்டாலும் கூட இது அவருடைய ஒரு பங்களிப்பாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
கல்பற்றா நாராயணனுடைய ஒரு அழகான கவிதை சென்ற ஒரு அரங்கிலே நம்ம அதை பற்றி விவாதித்தோம். Touchscreen என்ற அந்த கவிதையோட பெயர். அந்த கவிதையுடைய கண்டென்ட் இப்படி இருக்கும். அப்படி இல்லை தாத்தா, இப்படி என்று சொல்லி என்னுடைய பேர குழந்தை என்னுடைய செல்பேசியை வாங்குகிறார். தண்ணீர் மேல் பூச்சிகள் பறந்து செல்வது போல் அவளுடைய விரல்கள் அந்த ஸ்கிரீனில் தொட்டு, நான் தொட்டால் எழாத உலகங்கள் அதிலிருந்து வருகிறது. வண்ணங்கள் விரிகின்றன, எழுத்துகள் வருகின்றன, போர் வீரர்கள் வாழ்வுடன் அலைகிறார்கள். கொண்டா என்று சொல்லி வாங்கி நான் அழுத்தினால் அது உறைந்து நின்று விடுகிறது. நீங்க அழுத்துறீங்க, இப்படி அழுத்தக்கூடாது, ரொம்ப மெல்ல தொட்ட போதும், இப்படி மெல்ல தொட்டா போதும், தொடவே வேண்டாம், அது மாதிரி காட்டினாலே போதும் என்று சொல்றா. அப்ப இதுதானா ரகசியம்? இத்தனை வயது வரை மெல்ல தொட வேண்டிய இடங்களிலெல்லாம் வன்மையாக தொட்டதுனால தான் என்னை கொண்டு நிறுத்தி இருக்கிறதா? ஓங்கி உதைத்து திறந்த கதவுகள், வன்மையாக குரல் எழுப்பிய முற்றங்கள், மிதித்து தாண்டிய தொலைவுகள் அனைத்துமே இப்படி கடந்து வர வேண்டியவை தானா என்று அந்த கவிதை ஒரு காலகட்டத்துடைய குறியீடாக சில சமயங்கள் ஆகக்கூடிய கவிதைகள் உண்டு. இன்றைக்கு வரக்கூடிய அத்தனை கவிதைக்கும் இந்த Touchscreen கவிதை ஒரு சரியான குறியீடு என்று நினைக்கிறேன். நம்முடைய முந்தைய கவிஞர்கள் ஓங்கி உடைத்த கதவுகளை எல்லாம் மெல்ல தொட்டு திறக்கக்கூடியவர்கள் அடுத்த கால கவிஞர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த மென்மை, மிக லேசாக தொட்டாலே திறந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த கவிதைகளுக்கு வந்திருக்கிறது. அந்த லைட்னஸ், இந்த ஒரு தித்திப்பான மென்மை எப்படி சாத்தியமானது என்பதுதான் நான் இந்த மேடையிலே முன்வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. கவிதையை பற்றி தீர்ப்போ அல்லது கவிதையை பற்றி ஒரு ஆய்வோ அல்ல நான் இங்கே சொல்லக்கூடியது. இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களில் கவிதை எழுதுபவர்கள், கவிதை எழுதாதவர்கள் இருவருமே இங்கிருந்து எழுந்து செல்லும் போது வெவ்வேறு கோணங்களில் தங்களை அனுபவத்தை ஒட்டி இதை பற்றி யோசிப்பீர்கள் என்றால் இந்த மேடையில் நான் சொல்லக்கூடிய வரிகள் பொருளுடையதாக என்று நினைக்கிறேன். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த 25 வருட கவிதைகளில்? நான் தொடர்ந்து 2 மொழியில் இந்தியாவில் கவிதைகளை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பவர். ஒன்று மலையாளம், இன்னொன்று தமிழ். ஆங்கிலத்திலே வரக்கூடிய கவிதைகள், மொழிபெயர்ப்பு கவிதைகள் வழியாக உலக கவிதையில் என்ன நடக்கிறது என்பதை கவனித்துக் கொண்டு வருகிறேன். கவிதையில் அப்படி வட்டார மாறுதல்கள், அதாவது தமிழுக்கு மட்டுமே உரித்தான ஒரு மாறுதல்கள் எப்போதுமே நிகழ்ந்ததில்லையோங்கிற ஆச்சரியம் எனக்கு இருக்கு. ஏனென்றால் 86 கவிதையில் ஒரு பெரிய திருப்பம் நடக்குது. 85, 86 அந்த காலகட்டத்தில், அதான் நான் வாசிக்க வரக்கூடிய காலம். அப்போ எனக்கு அது ரொம்ப முக்கியமான காலம்.
அதன் பிறகு இந்த 2000க்கு பிறகு ஒரு மாற்றம் நடக்கிறது. ஏறத்தாழ சின்ன சின்ன கால வித்தியாசங்களுடன் உலகம் முழுக்க ஒரே மாற்றம் தான் நடக்குது. தமிழுக்கு மட்டுமே உரித்தான ஒரு கவிதை மாற்றம் எங்கு நடக்கிறது இல்லை இலக்கியத்தில். இப்போ இனிமேல் அது சாத்தியமா என்பது சந்தேகம்தான். இந்த மாற்றம் அனைத்திற்கும் ஏதோ ஒரு காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கலாம். எனக்கு தோன்றக்கூடிய சில விஷயங்கள் இருக்கு. ஓங்கி உடைத்து மிதித்து திறந்து நெஞ்ச கிழித்து எழுத வேண்டிய ஒரு காலம் அன்றைக்கு இருந்தது. கவனிக்கப்படாத குரலினுடைய வன்முறை என்றதை சொல்லலாம். கேட்கப்படாத ஒரு அழுகையுடைய உக்கிரம் அது. நான் யோசித்து பார்க்கிறேன். இன்றைக்கு காலை கூட குமரகுருபரன் அவருடைய பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். 80களில் தமிழ் சிறுபத்திரிகை 200 பிரதிகள் தான் அடிப்போம். தமிழ் கவிதைகள்லாம் 100 பிரதிகள் தான் அடிப்பாங்க. நகுலனுடைய பல தொகுதிகளிலிருந்து 80 பிரதிகள் அடிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த 80 பிரதிகளை 75 பிரதி சும்மா தான் கொடுப்பாங்க. ஒரு 5 பிரதி தான் வாங்குவாங்க. சுந்தர ராமசாமி மாதிரி பணக்காரர்கள் அதை வாங்குவாங்க. ஆனா இந்த கவிதைகள் அனைத்துமே ஒரு வேறொரு தீவிரத்தோட படிக்கப்பட்டிருக்கின்றன. நான் அந்த காலத்துல ஒரு நாளைக்கு 30 கடிதங்கள் எழுதுவேன். எனக்கு ஒரு கவிதை பிடித்தேன்னா அந்த கவிதையை நான் வந்து அந்த கவிதையை பற்றி ஒரு கடிதம் எழுதுறேன். எனக்கு ஒரு நாளைக்கு 20 கடிதங்கள் வரும். அன்றைக்கு வாசகர்கள், எழுத்தாளர்கள், அசோகமித்திரன் எனக்கு வாரத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு அவர் படித்த புத்தகங்களை பற்றி. ஏன்னா வேற எங்கேயுமே அதை பற்றி பகிர்ந்து கொள்ள முடியாது. நாங்கள் இருக்கிறத எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கிட்டத்தட்ட இருட்டுக்குள்ள உட்கார்ந்து புன்னகைச்சுக்கிற மாதிரியான ஒரு காலம் அது. அப்புறம் கீரா எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நான் சுந்தரராமசை கடிதம் எழுதுவேன். சுந்தரராமசை வண்ணாசனை கடிதம் எழுதுறார். வண்ணாசன் வந்து காசர்கோட்டில் இருக்கிற எனக்கு தொடர்ந்து கடிதங்கள் எழுதியிருக்கிறார். அவர் படித்த ஒவ்வொரு வரியை பற்றி எழுதியிருக்கிறார். கத்த கத்தையா இன்லண்ட் லெட்டர்ஸ் வாங்கிட்டு வந்து உட்கார்ந்து எழுதிக்கிட்டே இருப்போம் மாறி மாறி. இதன் வழியாக ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும். தேவதேவனுடைய இரண்டாவது தொகுப்பு வருது, மாற்றப்படாத வீடு. வழக்கம் போல 100 பிரதி. அட்டை வரைந்தது ராஜசுந்தரராஜன். அந்த அட்டையை கண்ணெடுத்து பார்க்க சகிக்காது, அவ்வளவு கேவலமா இருக்கும். ஆனா அப்படி ஒரு தொகுப்பு வந்திருக்கு. ஒரு நீல கலர்ல கதவு மாதிரி ஒரு சதுரத்தை வரைஞ்சி வச்சிருப்பார், அவ்வளவுதான். கீழே தேவதேவன் போட்டு அந்த புத்தகம். இதை படிச்சோன்னே இதில் உள்ள கவிதைகளை சிலாகிச்சு நான் பாவணனுக்கு ஒரு லெட்டர், சுப்ரபாரதி மணியனுக்கு ஒரு லெட்டர், யுவன் சந்திரசேகருக்கு ஒரு லெட்டர் எழுதுறேன். அவங்க வேற 10 பேருக்கு எழுதுறாங்க. ஆனா ஒரு வருஷத்துல வரக்கூடிய 20 அல்லது 30 கவிதை தொகுப்புகளிலிருந்து அந்த வருஷத்துக்கு ஹிட் ஆகக்கூடிய, வெற்றி செல்லக்கூடிய ஒரு 2 3 கவிதை தொகுப்புகள் இந்த விமர்சனம் வழியாக வந்து நிற்குது. இவ்வளவு ஒரு தீவிரம் இருந்தது. ஆனா இன்றைக்கு நீங்க எழுதக்கூடிய ஒரு வரி உலகம் முழுக்க சென்று சேரக்கூடிய ஒரு காலகட்டத்தில் கவிதை பற்றின எழுத்துக்கள் மிக மிக குறைவு.
அந்த தீவிரம் கேட்கப்படும் போதே அந்த தீவிரம் இல்லாமல் ஆயிடுது. நீங்க எழுதினா அது போய் சேர்ந்துருங்கிறது உங்க இருக்கக்கூடிய கவிஞர்களுக்கு தெரியும். உங்க தொகுப்புகளை பற்றி யாராவது ஏதாவது எழுதியிருக்காங்களா? என்னையே எடுத்துக்கங்க, ஹமீதுடைய ஆரம்ப கால தொகுதிகளை பற்றியெல்லாம் 5, 6, 10 கவிதை நான் எழுதுறேன். நான் இதுல வேடிக்கை அவர் ஒன்று எழுதினார். நீங்க முதல் தொகுதி கவிதை ஒரு தொகுதியை பற்றி எழுதினா முதல் கடிதத்தில் எழுதின கருத்து இந்த 8வது கடிதத்துல மாறி இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டு ஒரு கடிதம் எழுதினார். நான் இல்லை, நான் அதுக்குள்ள 8 நாள் படிச்சுட்டேனே. ஆனா அவருடைய முது தொகுப்பு வரும்போது ஒரே ஒரு குறிப்பு தான் நான் எழுதியிருக்கேன். ஆக்சுவலாக நான் என்ன இவ்வளவு கட்டுரை எழுதியிருக்கணும், இவ்வளவு கடிதம் எழுதியிருக்கணும். இந்த ஒரு காலகட்டம், இந்த தீவிரம் உடைத்து திறக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலிருந்து மென்மையாக தொட்டு செல்ல வேண்டிய, தண்ணீர் மேல் நீர் பூச்சிகள் செல்வது போல தொட்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறி இருக்கு. ஆக இந்த காலகட்டம் ஒரு படலம் மாதிரி, தண்ணியோட படலம் மாதிரி, ஆழமற்ற மேல் படலம் மாதிரி ஆயிருக்கு. ஆழமற்ற எதிர்மறை அர்த்தத்தில் நான் சொல்லலை, ஆழமற்று இருக்கிறதே வானம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பெரிய வெளியாக ஆக முடியும். இந்த லைட்னஸ் அது இந்த காலகட்டத்துடைய குரலாக உலகம் முழுக்க இருக்கு. இதுதான் நான் தொடர்ந்து கவனிச்சுட்டே வரேன். படிமம் என்பது, இமேஜ் என்பது அந்த தீவிரத்துடைய காலகட்டம் ஒரு கருவியா இருந்த கருவி இருந்து போய் ஒரு மென்மையான தன்மையுடைய கருவியாக இந்த காலகட்டத்தில் மாறி இருக்கு. இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கும்போது ஒரு நண்பர் விவாதத்தில் மலையாள கவிஞர் ஒருவர் சொன்னார், என்னதான் இருந்தாலும் 1992 சோவியத் ரஷ்யாவோட வீழ்ச்சிக்கு பிறகுதான் இதை ஆரம்பிச்சது அப்படின்னு. முழங்காலுக்கு மொட்டை தலைக்கு முடிச்சு போடலாம், ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல அது இருக்குன்னு நானும் நினைக்கிறேன். சுத்தி வளைச்சு அங்கதான் வந்து சேருது. என்னன்னா, இந்த சமூகத்தை எப்படியோ மாத்திக்கலாம், இந்த சமுதாயத்தில் எப்படியோ வேற மாதிரி ஒரு இடத்துல ரீகுக் பண்ணிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அப்படி ஒரு காலகட்டம் இருந்ததுன்னு நான் இப்ப சொன்னீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாம் என்னுடைய தலைமுறையை சேர்ந்த சுதீர் செந்தில் தவிர யாருமே நம்ப மாட்டாங்க. அவர் சொன்ன வருத்தப்படுவார், அவர் நானும் கிட்டத்தட்ட ஒரே வயசு. இந்த மற்ற ஆட்கள் எல்லாருமே 90களுக்கு பிறகு வந்தவங்க. அவங்களுக்கு எழுத்துல பணியில இந்த சமுதாயத்தை ஏதோ வகையில் அவங்களால மாற்றி அமைக்க முடியுங்கிற நம்பிக்கையோ அந்த எதிர்பார்ப்போ எந்த வகையிலையும் கிடையாது. இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த சமுதாயத்தை மாற்றி அமைக்க முடியாதக்காக எழுத்தை தன்னுடைய கருவியாக கொள்ள வேண்டும் என்று நம்பிக்கை உள்ள தரப்புக்கு எதிரானவர்கள் கூட அவங்கள நம்பிதான் இருந்தாங்க. அவங்க இருந்தா தானே நீங்க எதிராக இருக்க முடியும். அவங்க இல்லாம போது இவங்களுக்கு என்ன பண்ண தெரியல. இதுதான் ஒரு பெரிய ரெண்டு பேருமே சேர்ந்து விழுந்த மாதிரி இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அன்றைக்கு இருந்த நவீனத்துவ மாடர்னிஸ்ட் போய்ட்ஸை பார்க்கும்போது அவங்க அன்றைக்கு இருந்த நன்னம்பிக்கை கவிஞரோட எதிரான தரப்புல இருக்கிறாங்க. அவங்கள விட மிக வலுவாக இருக்கிறாங்க, அவங்கள விட மிக தீவிரமா இருக்கிறாங்க.
இல்லை எனக்கு நம்பிக்கை கிடையாது, நான் ஒரு அனார்கிஸ்ட், நான் அவநம்பிக்கை கொள்கிறேன் என்று சொல்லும்போது கூட அந்த வட்டாரத்தில் ஒரு நம்பிக்கைவாதி இருக்க வேண்டியிருக்கு. அவனும் இல்லைன்னா நான் எதற்கு எதிராக இந்த அவநம்பிக்கை வச்சுட்டு இருக்கேன்? இந்த வீழ்ச்சி கண்ணுக்கு தெரியாம ஒரு 10 வருஷம் 15 வருஷம் நடந்து எல்லா இலக்கிய படைப்புகள்லையும் ஒரு தீர்மானமான மாற்றத்தை உருவாக்கி இருக்கு. அது நாடி பிடிச்சு பார்க்குற மாதிரி தெரிகிறது எப்பவுமே கவிதையில தான். அதுதான் இந்த லைட்னஸ் உடைய ஒரு காரணமோ என்று நான் யோசிக்கிறேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மலையாள நவீனத்துவ கவிஞர் எழுதினார், க்ஷயரோகியுடைய கபம் போரி என்னுடைய கவிதை என்று. அந்த இமேஜ் நவீனத்துவ காலத்து இமேஜ். காச நோயாளியுடைய சளி போல என்னுடைய கவிதையை முற்றத்தில் கிடக்க, அவன் உட்கார்ந்து கிட சுத்தி இருக்குல்ல அது மாதிரி. ஆனா சாதாரண இமேஜ் இல்லை, ஹைலி இன்ஃபெக்டஸ். ஒரு துளி போது ஒரு நகரத்தையே காசநோய் கொண்டு வந்துடும். அவனுடைய நெஞ்சு பிளந்து வரக்கூடியது, அவனை கொன்று ஒழிச்ச பிறகு போகக்கூடியது, அவன் மேலே ஏறி இருக்கக்கூடிய ஒரு பூதம் அது. அப்படிதான் நான் தன்னுடைய கவிதையை உருவகிக்கிறான். ஆகவே அந்த காலகட்டத்துடைய சமூகம் என்ன பண்ணிச்சு, அவங்கள குவாரண்டைன்ல கொண்டு உட்கார வச்சது. மற்ற ஆட்களுக்கு அந்த தொற்று நோய் வராமல் இருக்கிறக்கா அவங்கள யாருமே கவனிக்க மாட்டாங்க. முன்னாடி ஆசாரிப்பள்ளம் க்ஷயரோக ஆஸ்பத்திரி வழியாக ஒரு வழி இருந்தது. அது வழியாக நாங்கள் கல்லூரிக்கு போகும்போது அந்த நோயாளிகள் அங்கே உட்காந்துருப்பாங்க, 30-40 பேர், எலும்பு குழுலா பேய் உருவங்களா உருவாக்கம். 1986 குற்றாலம் கவிதை பட்டறைக்கு வரும்போதும் கிட்டத்தட்ட அப்படிதான் உட்காந்துருக்காங்க. ஒரு மாதிரி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஆன்மாவிலும் இவ்வளவு செளி இருக்கும். எப்படியோ அந்த தலைமுறை அப்படியே உதிர்ந்து இல்லாமல் போயிடுச்சு. அவங்க உருவாக்கின அந்த நோய்க்கூறு அதோட போயிடுச்சு. அதன் பிறகு நம்பிக்கையும் போயிடுச்சு, நம்பிக்கை இன்மைங்கிற நிலைப்பாடும் போயிடுச்சு. இதன் பிறகு எழுதுறதுக்கு என்ன இருக்கு? எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த நம்பிக்கை நம்பிக்கையின்மைக்கு எதிராக போகும்போது எஞ்சி இருக்கக்கூடியது எழுதக்கூடியது காமம் மட்டும்தான். நீங்க தமிழ் ரெண்டு கவிஞர்களை எடுத்து பார்த்தா தெரியும். ஒருவர் சுகுமாரன். இந்த பேர் இன்புக்கு உங்களுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குது அதெல்லாம் எனக்கு. அவருடைய கவிதையை படித்து இன்னும் சொல்ல போனா உட்கார்ந்துட்டு படிக்க முடியாதுன்னு சொல்லுவேன் நான். அந்த காலத்துல நின்றுட்டு தான் படிக்க முடியும், ரிலாக்ஸா படிக்க முடியாது. அவ்வளவு ஒரு ஒரு ஆங்கிஷ், ஒரு விதமா ஆங்ஸ்ட்னு சொல்லுவாங்க, அது உருவாக்குற கவிதை அது ஒரு காலத்தில். அன்றைய உள்ள சுகுமாரன் துணிப்பையை தூக்கிட்டு ஊர் ஊரா துணி விற்கக்கூடிய ஒரு டவல் ஏஜென்டா இருந்தார். கடை வாசல்ல நிற்கக்கூடியவராக இருந்தார். எங்கோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு நிலையான வேலை கிடைச்சது குங்குமத்துல. அதோட அவருடைய அந்த தீவிரம் இல்லாம ஆயிடுச்சு. அவருடைய வெறி வேகம் எல்லாமே, அவர் மார்க்சிய லெனினிஸ்ட் கட்சியோட தொடர்புல இருந்தார் அந்த காலத்துல, எல்லாமே போயிடுச்சு. அதன் பிறகு அவர் எழுத ஆரம்பிச்சது முழுக்க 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 காமம். உனது தாமிர வர்ண முலைகள், அதுதான் அவருக்கு எஞ்சியது.
இன்னொரு கவிஞர் சேரன். 1983 மதுரையில் நான் போய் இறங்குறேன். ஊரே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. சாலையில வந்து டயர் போட்டு கொளுத்திட்டு இருக்காங்க. ஈழ பிரச்சனை அங்க ஓடிட்டு இருக்கு. மொத்த மதுரை மக்களே தெருவில் உட்காந்துறாங்க. நான் அதுல வந்து தீ வழியா நடந்து என்னுடைய நண்பர் ஒருவரை பார்க்க போறேன். அங்க ஒரு அறைக்குள்ள 5 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. கையால் எழுதப்பட்ட கார்பன் தாள் எழுதப்பட்ட சேரனுடைய கவிதைகளை அவங்க படிக்கிறாங்க. சாம்பல் பூத்த தெருக்களில் இருந்து எழுந்து வருக என்று அந்த வரியை படிக்கும்போது எனக்கே உடம்பெல்லாம் புல்லரிச்சது. பல வருஷம் வந்து நான் அந்த இயக்கங்களோட நெருக்கமான தொடர்புடைய காரணம் இந்த 2 வரி என்று சொன்னால் இன்றைக்கு நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனால் அது உண்மை. சாம்பல் பூத்த தெரு இன்னும் யாருக்கா காத்திருக்கும்? அந்த சேரன் எங்கோ இடத்துல அந்த போராட்டத்திலிருந்து உதிர்ந்து அதில் நவநம்பிக்கை அடைஞ்ச போது ரத்தம் செம்மது சுக்லம் என்ற இடத்துக்கு போய் சேர்ந்தார். இதுதான் இந்த வீழ்ச்சி தான் தொடர்ந்து நடக்குது. இது 2 கவிஞர்களை வச்சு பார்க்கும்போது ஒட்டுமொத்த கவிதைக்கு இது நடந்திருக்கோ என்று தோணுது. நீங்க எதை இழக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாம் வெற்றிடத்தை காற்று நிரப்பது போல கவிஞர்ல வந்து காமம் வந்து நிரப்புது. அதன் பிறகு இருக்கிறது ஒன்று ரெண்டு தான், காமம், தனிமை, ஆங்ஸ்ட். இதுதான் அவனுடைய கவிதையில இருக்கு. அதுக்கு அடுத்த தலைமுறையா வந்த கவிஞர்களை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெனரலாக சொல்லக்கூடிய எனக்கு பிடித்த கவிஞர் எல்லாத்தையுமே இந்த ஆங்ஸ்ட்ங்கிறத எடுத்துக்கிட்டு அங்கே ஒரு கேலிய ஒரு விளையாட்டுத்தனத்தை வச்சா இவங்க அத்தனோட கவிதையும் சரியா போயிடுது. சங்கர் ராம சுப்பிரமணியம் ஆனாலும் சரி, இசை, இப்போ நான் எழுதின எல்லா கவிஞர்களுக்கும் இந்த காமன் எலிமெண்ட் இருக்கிறத பார்க்கலாம். ஆங்ஸ்ட்ங்க எடுத்துக்கிட்டு தனிமை, காமம், விளையாட்டு. அந்த விளையாட்டுங்கிறது தன்னைத்தானே போட்டு விளையாடுற மாதிரி தான். ஒரு பூனை எலியை போட்டு விளையாடுற மாதிரி இல்லை, நாய் வாழை வச்சு விளையாடுற மாதிரி, தானே வச்சு விளையாடிக்கிற ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டுத்தனம், இந்த தன்னை தானே பகடி செய்து கொள்ளக்கூடிய தனம், ஒரு விளை வரலாற்றிலேயோ எதிர்காலத்திலேயோ செய்யறதுக்கு எதுவும் இல்லைங்கிற ஒரு விதமான பொறுப்பின்மை, அல்லது முன்னால் இருக்கிற ஒன்றுக்கு சொல்வதற்கு கூட எதுவும் இல்லை என்ற ஒரு தனிமை, அதிலிருந்து வரக்கூடிய கவிதைகளா இந்த ஒட்டுமொத்த கவிதைகளா இருக்கிறதா என்பது என்னுடைய ஒரு அவதானிப்பு. இதை பற்றி இங்கிருந்து கிளம்பி போகும்போது நீங்க யோசிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இந்த கவிதைகளுக்கு வரும்போது, இவருடைய கவிதைகளுக்கு வரும்போது இந்த அம்சத்தை ரொம்ப குறிப்பா பார்க்கிறேன். இந்த அம்சம் இருக்கும்போது தான் எனக்கு இதுக்கு தொடர்பு கொள்ள முடியுது. ஆகவே நான் இந்த கவிதைகளுடைய காலகட்டத்தை சேர்ந்தவன் இல்லை, நான் முந்தின தலைமுறையை சேர்ந்தவன். அங்க உட்கார்ந்துட்டு என்ன எழுதுறாங்க இங்க அப்படிதான் பார்க்கிறேன். இந்த கவிதையில இந்த அம்சம் திருப்பி திருப்பி இருக்கு. இவர்களுக்கு கூட காமத்தை இப்படிதான் நான் பார்க்கிறேன். ஒரு காலத்துல வந்து காதல் எழுதிட்டு இருந்தோம். இப்ப காதல்ங்கிற வார்த்தை இருந்தாலும் கூட அது காமத்துடைய ஒரு மாற்று வார்த்தையா தான் இந்த கவிதைகள் இருக்கு. உடல் தொலைந்து போதல், எஞ்சி இல்லாமல் ஆதல் என்ற அர்த்தத்தில் தான் இங்கு திருப்பி திருப்பி காதல்ங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுது.
இதுதான் இந்த கவிதைகளுடைய அம்சமா இருக்கு. இந்த ஒரு பொது தளத்திலிருந்து இந்த கவிதைக்கான சிறப்பு தளங்கள் சிலது இருக்கு. அதை மட்டும் சில சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஒண்ணு, இந்த கவிதைகள் பெரும்பாலும் ஒரு ஹோலிஸ்டிக்கா ஒட்டுமொத்தமா உருகி ஒன்றான வடிவில் இருக்கக்கூடிய கவிதைகளா இல்லாம தனித்தனி வரிகளா நம்ம மண்டையில இருக்கு. உருப்படாது என்று நாம் உதைத்து விதக்கூடிய கல்லுல இருக்குது மலைங்கிற வரி வந்து அந்த கவிதையிலிருந்து வெளியே எடுக்கக்கூடிய வரிதான். அந்த மலை கூம்புகளுக்கு மேல் இருக்கிறார்கள் நமது முனிகள்ங்கிறது அடுத்த வரியா இருக்கு. தட்டுப்படுகிற எவற்றிலும் எந்த கல்லும் வளர்வதில்லை என்ன அந்த கவிதை முடியுது. வெவ்வேறு உதிரி வரிகளுடைய ஒரு வகையான தொகுப்பாக அமையக்கூடிய தன்மை இந்த கவிதைகள் பெரும்பாலும் இருக்கு. அதாவது இந்த கவிதை வந்து ஒரு பிளாஷா, ஒரு வெளிப்பாடாக வெளிப்படுது, ஒரு ஐடியாவாக இல்லை. பழைய கால கவிதைகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கவிதை ஒரு சிங்கிள் ஐடியா தான். அந்த ஐடியாவிலேருந்து ஆரம்பிச்சு அந்த ஐடியா சொல்லிக்கு வந்து முடியும். பழைய கலிப்பா மாதிரி எனவாங்கு என்று ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு 2 லைன் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி எங்க நவீன காலத்து கவிதைகள்லாம் ஆகவே என்று ஒரு முடியும், இருப்பினும் என்று தரும், என்றும் என்று அப்படியே ஒரு உதிரி அசை சொல்லுக்கு பிறகு அது ஒரு கன்க்ளூஷன் வரி 2 வரி இருக்கும். இதுதான் ஐடியா, இதை நோக்கி வரக்கூடிய வழி தான் மற்றது. ஆனால் இது அப்படி இல்லை. முதல் 2 வரி சம்மந்தம் இல்ல, இங்கே போய் மறு 2 வரி, மறுபடியும் ஒரு கிளைமேக்ஸ் வரி என்று உதிரி வரிகளுடைய உதிரி உதிரி கண்டுபிடிப்புகளுடைய தொகுதியா இருக்கு. இரண்டாவதாக, மிக பிரக்ஞை பூர்வமாக தமிழ் கவிதையிலே தவிர்க்கப்பட்ட ஒன்று சந்தம். உங்களுடைய செவி நுகர்கனியாக கவிதை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது கானாசு போட்ட ஒரு நிபந்தனை. எஸ்ரா பவுண்ட்லேருந்து அவர் வாங்கிக்கிட்டது. அத்தனை கவிஞர்கள் அதை ரொம்ப இலக்கணம் மாதிரி பின்பற்றினாங்க. தமிழர்களுக்கு பொதுவாக இலக்கணத்தை பின்பற்றுவதில் பெரிய நம்பிக்கை உண்டு. ஏங்க இசை இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டா கானா சொல்லியிருக்காருங்க அப்படிங்க. இப்படி சொன்ன ஒரு காலம் இருந்தது. ரெண்டு, அவனை அறியாமலே சந்தத்தில் ஒன்று வந்து விட்டால் சந்தம் இருக்கோ அப்படி சொல்லிட்டு முன்னால் இருக்கக்கூடிய வார்த்தையை மாத்திடுவாங்க, அந்த ஓசை நான் இல்லாம இருக்கிறதுக்கு. 2 கவிஞர்கள்ட்ட மட்டும்தான் சந்தம் அந்த காலத்துல இருந்தது. ஒருவர் பிரமிள், இன்னொருத்தர் தேவதேவன். இன்னொருவரிடம் சந்தம் இருந்தது. அவர் பகடியாக சந்தத்தை பயன்படுத்தினார், ஞானக்கூத்தன். ஞானக்கூத்தனுடைய சந்தம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் கவிஞர்கள் பல பேர்ல பகடியாக விளையாட்டாக அந்த சந்தத்தை அவங்க பயன்படுத்துறாங்க. குமரகுருபரன் பிரமிள் தான் பாணியில சில இடங்கள்ல சந்தம் வருது, சில இடங்கள்ல வந்து ஞானக்கூத்தன் பாணியில விளையாட்டுத்தனமான சந்தம் இருக்கு. அது இந்த கவிதையில் ஒரு சிறப்பான அம்சம். இது வந்து உருவாகி வரக்கூடிய ஒரு கவிதை கூறு நினைக்கிறேன். இந்த சந்தம் இருக்குல்ல, கல்லன கல்லன அசையும் நதியை விசையும் நடிரவை என் செய்வேன் தாயே. கல்லன கல்லன அசையும் நதியை விசையும் நடு இரவை என் செய்வேன் தாயே கிடக்கிறேன் நதியோரம். இது ஒரு செய்யுள்ள வரக்கூடிய வரியா இருக்கு. அதே சமயத்துல இதனுடைய ஒரு நவீன கவிதையோட விஷுவல் இதுல இருக்கு.
இந்த காட்சி எந்த அளவுல நீங்க உருவாங்கின்னு தெரியாது. உடைச்சு கல் உடைக்கப்பட்ட கல்லுடைய பரப்பு பார்த்தீங்கன்னா இருட்டில் பார்க்கக்கூடிய ஒரு நதி மாதிரி இருக்கும். உறைந்த அலை, மின்னல், மினுக்கம், உறைந்த அலை. நதி கல்லன கல்லன கிடக்கு. பக்கத்துல இரவு விசையுற்று இருக்கு, முழு விசையோட போயிட்டு இருக்கு. இது நான் என்ன செய்வேன்? இதன் கரையில் கிடக்கிறேன். இந்த சந்த மாடர்னான ஒரு ஐடியா, முழுக்க முழுக்க நவீன கவிதைக்கு வரக்கூடிய ஒரு படிமம், அழகாக சந்தத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி இந்த கவிதையில பார்க்க. இது இந்த கவிதையுடைய முக்கியமான ஒரு தனித்தன்மைன்னு நான் நினைக்கிறேன். இதற்கு அப்பால் சில வரிகள் இந்த ஒட்டுமொத்த கவிதையோட நிலைப்பாடை சுட்டக்கூடியதா இருக்கு. உதாரணத்தில் ஒரு வரி வருது, மதில் மேல் ஏதோ சிந்தனையுடன் நடந்து செல்லும் பூனை கடந்து செல்கிறது என்று வருகிறது. அது ரொம்ப அற்புதமான வரின்னு நினைக்கிறேன். இன்னும் அந்த பக்கம் குதிக்குவா, இந்த பக்கம் குதிக்க, மதில் மேல் பூனை தான், ஆனா இப்போ ஆழ்ந்த சிந்தனையோட என்ன கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் அதை முடிவெடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட இந்த எனக்கு பார்க்கும்போது குமரகுருபரனுடைய சரியான படிமா அது இருக்கு. மதில் மேல் நடந்து செல்லக்கூடிய, இன்னும் முடிவெடுக்காத, சீரியஸா யோசிச்சுட்டு போகக்கூடிய ஒரு பூனை, ஒரு காலகட்டத்துடைய படிமமாக ஒரு கவிஞர்கிட்ட வரக்கூடிய கவிதை. இந்த காலகட்டம் எங்க போய் முடியும்? அது ஒரு பெரிய கேள்வி. வரலாற்றுல எப்பவுமே பெரிய லட்சியவாதங்கள் இல்லாத வாழ்க்கை முன்னேற முடியாது. ஒரு எப்போ திரும்பி பார்த்தாலும் 50 வருஷம், ஒரு தலைமுறை, ஒன்றரை தலைமுறைக்கு லட்சியவாதங்கள் அவநம்பிக்கை இருக்கக்கூடிய, மாபெரும் கனவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய, லட்சியவாதங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரலாம். ஆனா திருப்பி எதையா ஒன்று நாம் உருவாக்கிக்குவோம். ஓடி போய் சங்கரத்து கீழே விடுறதுக்கு ரெண்டு சந்நிதிகள் இல்லாமல் நம்மளால வாழ முடியாது. அப்ப இப்ப நாம எதை உருவாக்கிட்டு இருக்கோம்? சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இந்த ஆழமான கொள்கை இன்மை, லட்சியவாதமின்மை, அவநம்பிக்கை, இதுல இருந்து நம்ம எதை உருவாக்கிட்டு இருக்கோம்? திருப்பி பார்க்கும்போது நம்ம கவிஞர்கிட்ட தான் பார்க்கணும், இவன் ஏதாவது உருவாக்குறானா, இன்னும் இவன்ட்டு நம்ம மறுபடியும் எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதுக்காக நான் கவிதையை பார்க்கிறோம். திருப்பி பார்க்கும்போது அவன் தன்னுடைய எல்லா கருவிகளையும் தன்னைத்தானே கிழிக்கிறதுக்கும் தன்னையே காலி பண்ணிக்கிறதுக்கும் பயன்படுத்திட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அதுதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த கால கவிதையை பற்றி சொல்லும்போது ஒரு அமெரிக்க விமர்சகர் சொன்னார், தன்னுடைய நகங்களை வெளியே எடுத்து கூர்மை பண்ணிட்டு இருக்க ஒரு பூனையை பார்க்குற மாதிரி இருக்கு. ஆனா கிட்டத்தட்ட 25 வருஷமா கூர்மை பண்ணிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு ஏதாவது பிராண்டுங்க இங்கிற ஒரு கோரிக்கை அவங்கள்ட்ட வைக்க வேண்டிய காலகட்டம் நமக்கு வந்திருக்கு. இதுதான் இந்த கவிதையில பார்க்கும்போது திருப்பி திருப்பி லட்சியவாதத்திலிருந்து வெளியே வர்றது, லட்சியவாதத்தை காலி பண்றதுதான் இருக்கு.
இதுல வந்து ஒரு வரியை நான் தெரிந்துட்டேன். பெருவன தீ குறித்து எங்கோ பெய்கிற மழை செய்ய என்ன இருக்கிறது. இது உதிரியா வரக்கூடிய வரி. நான் டக்குன்னு எடுக்கும்போது, ஏன்னா எதுக்காக அந்த வரி எடுக்கிறேன்னா, ஒரு தொகுப்பை ரேண்டமா புரட்டி ஒரு வரி எடுக்கிறது ஒரு முக்கியமான ஒரு வாசிப்பு முறை. இதை யாரா செய்வீங்களா எனக்கு தெரியல. நான் செய்வேன். லைப்ரரியில் புத்தகத்தை எடுத்து புரட்டி கண்ணில் தெரிய 3 வரி எடுத்து உள்ள வச்சிருவேன். அந்த வரி எனக்கு என்ன கொடுக்குதோ அதுலேயும் அந்த கவிஞனை இன்னும் தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். அவனோட பெஸ்ட் லைனாக அது இருக்காது, ஆனால் அவனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் லைன் அது. இது அப்படிதான் எடுத்த வரி. பெருவன தீ குறித்து எங்கோ பெய்யும் மழை செய்ய என்ன இருக்கிறது. இது இவருடைய ஒரு டிக்ளரேஷன் மாதிரி இருக்கு. இது இன்னும் சரியாக இந்த கவிஞனுக்கு நம்மை கொண்டு போய் செலுத்துகிறது. இன்னொரு வகையில ஒரு இந்த தனிமை, இந்த மதில் மேல் பூனைத்தனம், இதுக்கு அப்பால் வந்து ஒரு உக்கிரத்தை கனவு காணக்கூடிய கவிதைகள் இருக்கு. உக்கிரம் என்பது நிலவை தனிமையில் கடப்பது போல. அது கோயில்பட்டிக்காரங்களுக்கு, திருநெல்வேலிக்காரங்களுக்கு 100 மடங்கு புரியக்கூடிய ஒன்று. அமாவாசையில எந்த ஊருக்கு வேணாலும் போகலாம். பௌர்ணமி நிலவில் எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருந்தாகணும். பொட்டல்ல நிலவை பார்ப்பது என்பது முனிய நேர்ல பார்ப்பது மாதிரி தான். கோயில்பட்டியில் உள்ள அத்தனை தெய்வங்களும் வெளியே இறங்கக்கூடிய நேரம் வந்து பௌர்ணமி தான். பொட்டலில் விழுந்து தொட்டு விடலாம் போல பக்கத்தில் இருக்கிற அந்த பெரு நிலவு இருக்குல்ல, அது கொடுக்கக்கூடிய உக்கிரத்தை தாண்டி வீட்டுக்கு போக முடியாது. உக்கிரம் என்பது நிலவை தனிமையில் கடப்பது போல. எனக்கு என்னுடைய தலைமுறையை சேர்ந்த கவிஞர் எழுதினா, உக்கிரம் தீயாயிற்று. விக்ரமாதித்யா என்ற வரி அது. உக்கிரம் தீயாயிற்று, ஒற்றை வரி தான். ஆனா எங்கோ யாரோ எதுவோ கருக்கொண்ட உக்கிரம் என்பது இங்கு இப்போது இந்த பருப்பொருளாக தீயா வந்து இங்க நிற்குது. தீயை பார்த்து இது உக்கிரம் நினைச்ச ஒரு காலம் இருக்கு. தன் நிலவை பார்த்து உக்கிரம் என்று நினைக்கக்கூடிய அடுத்த ஒரு காலகட்டத்துக்கு கவிதை வந்து சேர்ந்திருக்கு. இந்த காலகட்டத்துடைய கவிதை ஏதோ வகையில வில் நான் இழந்து வைக்கப்பட்ட ஒரு காலம். சுந்தரராமசாமியுடைய ஒரு தனுவச்சபுரம் ஒரு கவிதை இருக்கு. ராமன் தனுவச்சபுரம்னு சொல்றாங்க. சரி, எதுக்கு வச்சான் தனுவை? நான் அருந்து போயிட்டா, அம்பு தீந்து போச்சா, இல்ல அவனே சலிச்சு போயிட்டானா? சரி, இந்த ஊர் என்ன, எந்த ஊரும் தனுவச்சபுரங்கள் தான் என்று அந்த கவிதை முடியும். தனுவச்சபுரத்திலிருந்து எழக்கூடிய ஒரு பழைய நாணொலி போல இருக்கு இந்த கவிதை. இந்த தொகுதிக்கு முந்தின தொகுதி குமரகுருபரன் எழுதின போது அவருக்கு நான் ஒரு முன்னுரை எழுதினேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் அவர் ஆக்சுவலாக ஒருத்தர் கிடையாது, 2 பேர் அப்படின்னா. என்னங்க அப்படின்னா, இல்லை ராத்திரி 11, 12 மணிக்குலேருந்து ஃபேஸ்புக்கில் 3 மணி வரைக்கும் அவர் ஒரு ஆளாக இருப்பாருங்க. காலை எழுந்திரிச்சுன்னா அவ்வளோத்தையும் டிலீட் பண்ணிடுவார். அது வேற குமரகுருபரன் 8 மணிக்கு மேலே வருவார் அப்படின்னா. இந்த 2 குமரகுருபரங்களும் சேர்ந்து எழுதின கவிதைகள் இதில் இருக்கு. ஒன்று பக்கார்டிக்கும் இன்னொன்று அமுதுக்கும் சமர்ப்பணம் பண்ணப்பட்டிருக்கிறது. நன்றி.